ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்க சீரியல் Karthigai Deepam. அண்ட் இந்த சீரியலில் கார்த்திக் ராஜ் அகைன் செம்மையான கேரக்டரை எடுத்து சூப்பர்பாக நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அகைன் அவங்க ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, திரும்ப சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு கார்த்திக் ராஜ் அப்படின்னு. அண்ட் இப்போ இந்த சீரியல்லேருந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அண்ட் இது ரொம்பவே வைரலாக வந்துட்டு இருக்கிறதுனால ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே ஷாக்காக இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக இந்த சீரியலோட எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னா, எங்க அம்மா எவ்வளோ சொல்லியும் யாரும் கேட்கவே இல்லை. அந்த நேரத்தில் போலீஸ்காரங்களும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்போ அம்மா நான் நகையை திருடல, நீங்க இப்ப கைது பண்ணீங்கன்னா என்னுடைய பொண்ணோட கல்யாணம் நின்னுடும் அப்படின்னு கெஞ்சினாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன எங்க அம்மா இந்த திருட்டு பழியை தாங்க முடியாம நெஞ்சு வலியால இறந்துட்டாங்க. அம்மா இறந்ததை பார்த்த அக்கா அவமானம் தாங்க முடியாம தூக்கு மாட்டிட்டு செத்துட்டாங்க. அதன் பிறகுதான் அந்த நகையை யார் எடுத்தது அப்படின்ற உண்மையே தெரிய வந்தது. ஆனா எங்க அம்மா உயிர் போனது திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அவங்களோட வாழ்க்கையில நடந்ததை சொல்லி முடிக்கிறாங்க. அண்ட் இன்னும் எபிசோட்ல சாமுண்டீஸ்வரி கதையை சொல்லி முடிச்சதும் மொத்த கதையும் கேட்ட கார்த்தி, குடும்பத்துல ஏதோ சின்ன பிரச்சனைன்னு பார்த்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு, தாத்தா கொஞ்சம் யோசிச்சு இருக்கலாம், சரி இப்போ நம்மளுக்கு பிரச்சனையா இருப்பது சிவனாண்டி தான், முதலில் அந்த பிரச்சனையை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு ரொம்பவே விறுவிறுப்பான எபிசோட் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க இந்த நேரத்துல அகைன் கார்த்திக் ராஜ் இந்த சீரியலை விட்டு விலக போறாரு. அந்த சீரியல் குழுவினருக்கும் அண்ட் ஜீ தமிழ் குழுவினருக்கும் நடுவுல ஏற்பட்ட பிரச்சனையால தான் இவர் விலகுறாரு அப்படின்னு இந்த வைரல் நியூஸ் போயிட்டு இருக்கு. மேபி இது ரூமரா கூட இருக்கலாம். ஏன்னா இப்படி பரபரப்பான ஒரு சீரியல் சூழல்ல அந்த சீனெல்லாம் விட்டு வெளியே போக மாட்டாரு. ஸோ இது கண்டிப்பா ரூமரா தான் இருக்கும் அப்படின்னு பாதி ஃபேன்ஸ் நம்பிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியல் ஆடியன்ஸ் ஆல்சோ இந்த சீரியலை ரொம்பவே விறுவிறுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Karthigai Deepam சீரியல்ல இருந்து கார்த்திக் ராஜ் வெளியே போறாரு அப்படின்ற ஒரு ரூமர் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.